ராஜமாணிக்கம்.
பேசுங்க ராஜமாணிக்கம்.
கோவை மாவட்டம் சார்.
சொல்லுங்க ராஜமாணிக்கம்.
முதல்ல உங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேங்க சார். அடிப்படை உறுப்பினர்களை வந்து கருத்து கேட்கறது வந்து உண்மையாலுமே நான் எதுனா வரைக்கும் கேள்விப்படலைங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா எங்க ஊர்லங்க இருவூர் பேரூராட்சி, சூலூர் வடக்கு ஒன்றிங்க. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா 72 கட்சிக்காரங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டு இப்ப வந்த கட்சிக்காரர்களுக்கு பதவிகளை போட்டு இருக்கிறாங்க. இதை யாருக்கிட்ட நான் போய் கேட்கறதுன்னு எனக்கு தெரியலைங்க உண்மையாலுமே. அதனாலதான் இது வந்து லிங்க் எனக்கு கிடைச்சதுங்க. இப்ப ரீசெண்டா நண்பர் மூலியமா தான் கிடைச்சதுங்க. ஒரு காலையில ஒரு 11 மணிக்கு கிடைச்சதுங்க. அதாவது வந்து 72 கட்சிக்காரு அவைத்தலைவருங்க, நகர அவைத்தலைவரா இருந்தவருங்க. அவரை தூக்கிட்டுங்க இப்போ ஜெயலலிதா வந்து இப்போ இறந்ததுக்கு அப்புறம் வந்து சேர்ந்த நண்பர் தூக்கி அவைத்தலைவரா போட்டிருக்காங்க. மாற்றுக் கட்சியில இருந்து வந்தவருங்க அவரு. இதுக்கு ஏதாவது தீர்வு நீங்க தான் பார்த்து ஏதாவது பண்ணணுங்க.
சரி.
அதே மாதிரி இப்போ இளைஞர் அணி, இளைஞர் பாசறை, இத காலியா நிறைய பதவிகள் இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாலே மாற்றுக் கட்சி அணியினருக்கு வந்து போடுறேன்னு இருவூர் நகர செயலாளர் முடிவு பண்ணிக்கிறாருங்க. கேட்டா அவரு நான் போறதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாருங்க.
சரி.
அடிப்படை தொண்டர்களும் சரி, பொறுப்புல இருக்கிறவங்களும் சரி, யார் சொன்னாலும் கேட்கறது இல்லைங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியலீங்க.
சரி.
ஐயா லிங்கராஜ்,
சொல்லுங்க சொல்லுங்க விஜயராஜ்.
புளியங்குடி, தென்காசி மாவட்டம். ஹலோ சார்,
பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
சார் நான் 1972 தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் 14 வயசு பையன் ஐயா. கீரணி அரங்கில் தலைவர் மீட்டிங் போடும்போது போய் கட்சிக்காக லாரியில போய் இது பண்ணோம். இது வரைக்கும் நான் வார்டு செயலாளராக இருந்துகிட்டு இருந்தேன். இப்போ கட்சிக்கு வந்து இவங்க கட்சியை நடத்துகிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காம ஒவ்வொரு தொண்டனுமே உங்களை மாதிரியே ரத்த கண்ணீர் வடிக்க கூடிய சூழ்நிலையில இருக்கேன் ஐயா. ஐயா
கேக்குது, சொல்லுங்க.
ஒரு 4 பேர், 4 மந்திரி இருக்காங்க பாருங்க. அந்த வீரமணி, தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார், இவங்க 4 பேரையும் நீக்கிட்டு நீங்க மற்ற அம்மா கூட இருந்த சீனியர் தலைவர்கள் பூரா சேர்ந்து தினகரன், சசிகலா எல்லாருமே சேர்ந்து கட்சியை நடத்துறீங்கன்னா நம்ம கட்சி மீண்டும் ஒற்றுமையா இருந்து எல்லாம் செஞ்சோம்னா அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அதிமுக அடிமட்ட தொண்டை தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது இதுதான், எல்லாரும் ஒற்றுமையா இருந்து கட்சியை நடத்தணும். இல்லை அப்படின்னா நமக்கு முதல் எதிரி திமுக தான். திமுக இது பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம இவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு போல இருந்து செயல்பாட்டு தான் இந்த ஆட்சி மறுபடியும் வரப்போகணும். அந்த 4 பேர் இந்த கொள்ளையடிக்கிற மந்திரிகள் எல்லாம் நீக்கிட்டு மற்றதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த கட்சி மீண்டும் 2021 ஆட்சியை பிடிக்குங்கிறது என் தாழ்மையான கருத்து ஐயா.
சரி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், பேசுங்க.
அண்ணா, என்னுடைய பேர் மருதராஜன், திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியிலிருந்து பேசுறேன்னா.
ஆ ஆ
இப்ப திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு 2 மாவட்ட செயலாளர்களை போட்டு கட்சிக்குள்ள அரசியலை உருவாக்கி, ஒருவர் வந்து முதலமைச்சருடைய ஆதரவாளர், இன்னொருத்தர் துணை முதலமைச்சருடைய ஆதரவாளர்னு சொல்லி போட்டு இப்படி நம்ம கட்சிக்குள்ளே நாமளே ஒரு கோஷ்டி அரசியலை உருவாக்கி விட்டு இப்ப இதனால வந்து நம்ம தேர்தல் நேரங்களில் வந்து இது ஒரு பாதிப்பு உருவாக்குன்றதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
ஆ ஆ ம் ம்
இன்னொன்னு கேட்டீங்கன்னா, ஊரடங்கு போட்டதுனால மக்கள் எதிர்பார்த்ததுல அந்த ஆகஸ்ட் மாசத்துல ஏதாவது கொஞ்சம் பொது போக்குவரத்தை விட்டு நம்முடைய வாழ்வாதாரங்களுக்கு ஏதாவது வழிவகுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ம் ம் ம்
அதாவது அரசுதான் ஏதாவது நமக்கு கொடுக்கல, ஆனா நாமளாவது நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு வகை ஏற்படும் என்று எதிர்பார்த்தாங்க.
ம்
ஆனா அந்த பொது போக்குவரத்தை நம்ம செய்து கொடுக்காதனால நம்ம மேல மக்கள் கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்க.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விமான போக்குவரத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பணக்காரர்களுக்கான ஒரு அரசாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது, சாதாரண மக்களுக்காக அரசாக செயல்படவில்லை என்று நம்ம மீது வந்து மக்கள் ஒரு வெறுப்புணர்ச்சியில் இருக்கிறாங்க. அதாவது குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா, மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்றாலும் மாவட்டத்திற்கு உள்ளே அன்றாட பணிகளுக்கு செல்வதற்காகவாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்காவது, அதாவது நான் ஒரு சின்ன என்ன விஷயம் சொல்றேன்னா, ஒரு காலையில விடிய காலம் ஒரு 5 மணில இருந்து ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு பொது போக்குவரத்து, அதன் பிறகு மாலை ஒரு 3 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் என்று ஒரு முறையில் ஒரு பொது போக்குவரத்து இயக்கினால் கூட மக்கள் நம் மீது வந்து ஒரு அன்பான ஒரு நம் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாட்டினை எடுப்பார்கள். அண்ணே நாளை பார்ப்போம்னே,
ம்
நம் மீது ஒரு நல்ல நிலைப்பாட்டினை எடுப்பார்கள். எனவே இதனையும் நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிறு கடன் வாங்கிய பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அரசாங்கம் சொல்லியதுதான், ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது அரசாங்கத்திடம் கேட்டா எங்களிடம் கடன் வாங்கினீர்கள், நீங்கள் வாங்கும் பொழுது அப்படி சொல்லவில்லையே, எனவே அரசு அதற்கு ஆணையை வெளியிட்டிருந்தால் இன்று மக்கள் தைரியமாக இருந்திருப்பார்கள். எனவே மக்கள் நலம் சார்ந்த பணிகளிலே நாம் இன்னும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எதிர்காலத்திலே நாம் நம்முடைய கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றால் நாம் அண்ணா கூறியது போல மக்களோடு நாம் பயணிக்க தயாராக வேண்டும். மக்களோடு நாம் பயணத்தை இன்னும் நாம் மேற்கொள்ளவில்லையோ என்று தெரிகிறது. அம்மாவை போல், புரட்சி தலைவரை போல் இப்போ இருக்கின்ற ஆள்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் மக்களோடு பயணிக்க விரும்பாமல் கார்பரேட் நிறுவனங்களுடனும் பெரிய முதலாளிகளுடன் மட்டும் கைகோர்த்து பயணித்தால் அவர்கள் நமக்கு வாக்களிக்க போவதில்லை. ஏழை மக்களும் அடித்தட்டு மக்கள் இருப்பவர்கள் மட்டும்தான் நமக்கு வாக்களிக்க இருக்கிறார்கள். எனவே நாம் என்னதான் வாக்குக்கு அண்ணா இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் என்பதற்காக தயவு செய்து வருத்தப்பட வேண்டாம். நம்மிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக பணத்தை கொடுத்து மக்களிடம் வாக்குகளை வாங்கி விடலாம் என்று நினைத்தால் பெற்றுக்கொண்டு அப்பணத்தை பெற்றுக்கொண்டு நம்மை பாய்காட் செய்வதற்கும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் முன்பு போல் இல்ல மக்கள் இப்பொழுது நிறைய விவரம் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே சில நடைமுறைகளை கொண்டு வந்தார்கள். கட்டண உயர்வு அது இது என்று கொண்டு வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் பாதிக்கவில்லை மக்கள். ஏனென்றால் அன்றாட வாழ்வாதாரம் இருந்தது, ஆகையால் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அன்றாட வாழ்வாதாரங்களை இழந்துவிட்டு மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள். எனவே இந்த ஊரடங்கை நான் முன்பு கூறியது போல மாவட்டத்திற்குள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் போக்குவரத்து இயக்குவதற்கு இந்த அரசு ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இறுதியாக அண்ணாவின் வார்த்தை ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னவென்றால், நம்மை அழிப்பதற்கு வெளியிலிருந்து ஆட்கள் வர வேண்டாம், நாமே நம்மை அழித்துக் கொண்டால்தான். இப்பொழுது அதைத்தான் நம்முடைய கட்சியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட இயக்கத்தை திராவிட இயக்கத்தில் உள்ளவர்களால் மட்டும்தான் அழிக்க முடியும். இது எனக்கு மன குமுறலாகத்தான் இதை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த கட்சியிலே உறுப்பினராக இருந்து இந்த கட்சியிலே அம்மாவினுடைய ஆளுமையை பார்த்து நான் உறுப்பினராக சேர்ந்தேன், மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி வந்து. ஏனென்றால் ஒரு பெண் எப்படி ஆளுமை திறனை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அழகாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் இன்று அவை எல்லாம் குப்பை தொட்டியில் போட்ட வெற்று காகிதங்களாக கிடைக்கின்றது. எனவே இந்த அரசு மக்கள் நமக்கு வாக்களிக்க போகின்ற மக்களினுடைய நலனை மனதில் வைத்து விரைவிலே நல்ல முடிவுகளை எடுத்தால் அடுத்த முறை நம்முடைய ஆட்சி, இல்லை என்றால் கனவில் மட்டுமே தான் நம்முடைய ஆட்சியை நாம் நினைத்து பார்க்க முடியும். அண்ணா அவர்களிடம் பேசுவதற்கு இந்த முறை வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி.
ரைட்.
அதாவது அரசினுடைய உளவுத்துறை இருக்கு அறிக்கை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கிராமத்தில் இருந்து நகர்ப்புறத்திற்கு வேலைக்கு செல்பவர்கள் வாழ்வாதாரத்தை தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் 5-6 மாத காலங்களில். ஆனால் நம்முடைய நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? ஒன்றுமே செய்யவில்லை. அதாவது உங்களுக்கு தெரியாத அரசியல் ஞானம் எனக்கு கிடையாது. ஆனா சின்னதா சொல்றேன், நகர்ப்பகுதியில் இருக்கிறவர்கள் தேர்தல் அன்று அதிகம் பேர் வாக்களிக்க வரமாட்டார்கள். நம் இயக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தான், கிராமத்தை சார்ந்தவர்கள் தான் நம் இயக்கத்திலே அதிகமான பேர்கள் இருக்கிறார்கள்.
சரி.
இன்று அவர்களிடம் நாம் ஒரு சர்வே எடுத்தோம் என்றால் நம் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள். நான் இதை எதை வைத்து சொல்கிறேன் என்றால், நான் சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு என்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒன்று நடத்திக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு கிராம பகுதிகளுக்குள்ளே பலதரப்பட்ட மக்களை சந்தித்து பேசும் பொழுது அவர்கள் கூறக்கூடிய ஒரே வார்த்தை, எப்பொழுது இந்த ஆட்சி முடியுமோ, எங்களுக்கு எப்பொழுது விடிவு கிடைக்குமோ, எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அடிப்படையிலே இந்த 5 மாத காலங்களிலே நாங்கள் கஷ்டப்பட்டது 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி சென்று விட்டோம் என்று கூறக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள்.
சரி,
எனவே
வணக்கம் ஐயா. குறுக்கிட்டது மன்னிக்கணும், சங்கர பாண்டியன்
சொல்லுங்க சங்கரபாண்டியன்.
ஐயா. ஒண்ணும் இல்ல, இது நேத்து நடந்த நிகழ்வு தாங்க ஐயா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சைதாப்பேட்டை தொகுதியில நின்னாரு இல்லையா எஸ் வி சேகர், நம்ம ஏடிஎம்கேல இருக்கு சொல்ல நின்னாரு இல்லைங்களா. அவர் வந்து நேத்து என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியில இருக்கிற அண்ணாதுரையை எடுத்துட்டு புரட்சி தலைவர் அம்மா படத்தையோ இல்ல தலைவர் படத்தையோ போடணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து நம்ம தலைவர் கண்டெடுத்த இயக்கம் இது, அவர் தான் முடிவு பண்ணிருக்காரு கொடியில என்ன வரணும், யார் படம் வரணும்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிருக்காரு. அதை மாத்தணும்னு சொல்றதுக்கு இந்த இதே இயக்கத்துல பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு இன்னைக்கும் எம்எல்ஏ பென்ஷன் வாங்கிட்டு அத்தனை சலுகைகளையும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எதிர்ப்பா இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு மதியம் மட்டும்தான் திரு ஜெயக்குமார் வந்து இதுக்கு ஒரு கண்டன பதிவு போட்டிருக்காரு. அவரை தவிர்த்து ஒருங்கிணைப்பாளரோ துணை ஒருங்கிணைப்பாளரோ எந்த வித கண்டனங்களும் தெரிவிக்கல. அது போக மற்ற அமைச்சர்களோ மற்ற கழகத்தினரோ யாரும் வந்து இதுக்கு எந்த வித எதிர்ப்போ கண்டன குரலோ எதையும் கொடுக்கலைங்கய்யா.
சரி
இது ரொம்ப வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை வந்து ரொம்பவும் நோகடிக்கிற செயலுங்க அது.
சரி,
ஐயா தமிழழகன்,
பேர் சொல்லிருங்க.
தமிழழகன், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா தமிழழகன்.
பேசுங்க தமிழழகன்.
ஐயா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இபி பில்லு, இப்ப நம்ம அந்த கொரோனா டயத்துல வந்து இபி பில்லு இப்ப 3 மாசமா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்து ரிட்டர்ன் ரெக்கவர் பண்ணி எல்லாத்துக்கும் அந்த 3 மாசத்துக்கு சேர்த்து கலெக்ட் பண்ணாங்க. அதுல வந்து யூனிட் வைஸா கனெக்ட் பண்ணி இப்போ 3 மாசத்துக்கு சேர்த்து யூனிட் வைஸா கனெக்ட் பண்ணி அந்த 100 யூனிட் மைனஸ் பண்ணணும். ஒரு மாதத்திற்கு நமக்கு வந்து 100 யூனிட் மைனஸ் பண்ணி அது ஃப்ரீ கரண்ட் போக பேலன்ஸ் இருக்கிறதுக்கு தான் கால்குலேட் பண்ணணும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த 3 மாசத்துக்கு சேர்த்து 300 யூனிட் மைனஸ் பண்ணாம 100 யூனிட் மட்டும் மைனஸ் பண்ணி அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி இபி பில் சார்ஜ் எல்லார் மத்தியிலையும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அகைன் பாத்தீங்கன்னா இந்த சிறு கடன்கள், இந்த மன்றம் சொல்லுவாங்க ஐயா, மகளிர் மன்றங்கள்,
மகளிர் குழு.
மகளிர் குழு, அதுல எல்லாம் வந்து வார வாரம் இந்த கரெக்டா வசூல் பண்ற டயத்துல வந்துட்டு இப்ப வந்து நீங்க கட்டலைன்னா இதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட மறுபடியும் நீங்க கடைசியில இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி டியூ கட்டும் போது நீங்க வந்து சேர்த்து பே பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய இடத்துல சண்டை நடந்து, நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் வார வாரம் வெள்ளிக்கிழமை சண்டை நடக்குது. நீங்க கட்ட முடியலைன்னா நீங்க வட்டியோட கட்டணும் அப்படின்னு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குதுங்க ஐயா.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆட்சி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அதிமுக தொண்டர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும்போது மக்களால் நான் மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல திட்டங்கள் ஒரு சில முதியோர் உதவித்தொகையா இருக்கலாம், இல்ல ஒரு குடும்ப அட்டை, இல்ல இது மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம் இல்லைங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு அந்த தகுதியுள்ள மக்களுக்கு விரைவா போய் அந்த அந்த சேவைன்றது விரைவா கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு நம்ம அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தரப்புல இருந்து அந்த இந்த எலெக்ஷன் டைம், அதாவது இந்த எலெக்ஷன் டைமுக்கு தான் இல்லைனாலும் எப்பவுமே நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்ல ஒரு மக்களுக்கும் நம்ம தொண்டர்களுக்கும் ஒரு சேவை அப்படின்னு தொடர்பு கொண்டா அது மிக விரைவா தகுதியுள்ள நபர்களுக்கு மிக விரைவா கிடைக்கிறதுக்கான அந்த சேவையா அரசாங்க சேவை இருக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களும் அதிமுக தொண்டர்களும் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக இருக்காங்க. இதை கொஞ்சம் மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம கட்சி ரீதியா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அது எந்த ஹெல்ப்பும் கொஞ்சம் பண்ண மாட்டேன்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம மாண்புமிகு அம்மா அவர்கள் நிறைய இருக்கும்போது நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுல ஒரே ஒரு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா CM cell online petition centre அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அம்மா இருக்கும்போது நாங்கெல்லாம் நிறைய புகார்கள் நானே கொடுத்துருக்கேன். அதுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் நிறைய நிவர்த்திலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வெறும் பேரளவு தான் இருக்கு. நானே ஒரே கம்ப்ளைண்ட்டை 6 முறை கொடுத்தோம். அதுக்கு எந்த வித பயன்பாடு எதுவுமே இல்லை. இது மாதிரி அம்மாவோட திட்டங்கள் நிறைய முடக்கப்பட்டிருக்கு. திரும்பவும் அதெல்லாம் மீட்டு அம்மா மாண்புமிகு அம்மா அவர்களுக்காக திரும்ப கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமை மக்களால் நான் மக்களுக்காக நான் இல்லை என்றதை மாறி பிஜேபியால் நான் பிஜேபிக்காகவே நான் அப்படின்னு வந்திருக்கு. அந்த நிலையை முற்றிலும் மாத்திக்கணும்.
ஐயா, என் பேர் சரண், கல்பாக்கத்துல இருந்து. போன மீட்டிங் இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 வந்து கொடுத்துருந்தாங்க சென்டர்ல. அதுக்கு வந்து அந்த மும்மொழி கொள்கையை வந்து நம்ம ஏடிஎம்கே கவர்மெண்ட் எதிர்த்தது. மும்மொழி கொள்கை நான் வந்து கொஞ்சம் நான் அதை படிச்ச வரையும் நான் என்ன பார்த்தேன்னா, அதுல வந்து நம்ம தெலுங்கு படிக்கலாம், தேர்ட் லாங்குவேஜா வந்து நம்ம தெலுங்கு படிக்கலாம், இல்லைன்னா வந்து கன்னடா படிக்கலாம், ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. மூணாவது லாங்குவேஜ் படிக்க விடாம கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு அந்த இது இருக்கு. ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஹிந்தியோ சரி தேர்ட் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட்டோ ஏதோ ஒரு லாங்குவேஜ் படிக்கிறாங்க. பட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இல்ல, அந்த வாய்ப்பு கொடுக்கலாம்.
என் பேர் அருள்மணியா. அருள்மணி.
அருள்மணி.
ஆமா ஐயா, நம்ம தொகுதிக்கு வந்து இப்போ இந்த கொரோனாவால வந்து மக்கள் கொஞ்சம் ரொம்ப இதா இருக்காங்க ஐயா. நம்ம எதிர்கட்சிக்காரங்க வந்து அரிசி பருப்பு இப்படி கொடுத்ததுனால நம்ம தொகுதி நம்ம அதிமுக அடிப்படை தொண்டன் கூட கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ற அளவுக்கு இருக்கியா.
ம்.
அதாவது நம்ம உதவி செய்யல அப்படிங்கிறத விட அவங்க செஞ்சிட்டாங்க அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் பேசுறாங்க.
ம்.
அதே போல நம்ம கட்சிக்காரங்க ஒருத்தவங்க ஒரு விபத்து உண்டானாலும் அவங்கள பத்தி எந்த தகவல்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ள எதுவும் நிவாரணம் உதவியோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குயா.
நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதியிலேருந்து பேசுகிறோம்.
ஆ.
ஐயா, இன்னும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து முதல்ல வாய்ப்பு கொடுக்கணும். என்னுடைய கருத்து என்னன்னா, என் பேர் மாதுங்கய்யா, மாது.
உங்க பேர் சொல்லுங்க. மாது. பேசுங்க.
ஆமாங்கய்யா. இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு தொடர்ந்து வந்து மறுக்கப்படுது. வந்து ஒரு கிளை செயலாளர் கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு இளைஞர் வந்து ஆக முடியறதில்ல நம்ம கட்சியில. அதாவது ஒருத்தர் பொறுப்புக்கு இருந்தா கடைசி வரைக்கும் அவங்க தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. புதிய புதிய பதவி, புதிய பொறுப்பை வந்து உருவாக்கி இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து 2021 தேர்தல் நம்ம வந்து சந்திச்சா 100% வந்து இளைஞர்கள் வந்து ஊக்கப்படுத்தி அவங்க வேலை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்கய்யா.
ம்.
அதனால இளைஞர்களுக்கு வந்து பதவிகளை பொறுப்பையும் கொடுத்து வந்து அவங்களை ஊக்கப்படுத்தணும். ஊக்கப்படுத்தி நம்ம 2021 தேர்தல் சந்தித்தா மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனந்த் தானே?
ஆனந்த் தாங்க.
ம்.
நம்ம கட்சி அம்மா இருக்கும்போது வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க தேர்தல் அறிக்கையில, மொபைல் தரோன்னு சொல்லி.
ம். ம்.
அந்த அந்த மொபைல் வாக்குறுதி இப்போ நிறைவேற்றிருந்தாங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸ் நடத்துறதுக்கு மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்னு பார்ப்போம்.
ம்.
அதுதான் ஒரு கடைசி வாக்குறுதியை கொடுத்துருக்கனால அதை நிறைவேற்றிருந்தாங்கன்னா நம்மளுக்கு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆன்லைன் கிளாஸ்க்கு ரொம்ப முக்கியமா இருக்குது.
ம்.
அண்ணா அண்ணா வணக்கம். பாட்சான, திருச்சி மேற்கு தொகுதிண்ணே.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆமா, பேர் பாட்சாண்ணே, பேர் பாட்சாண்ணே.
சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைண்ணா, நாங்க மத்திய அரசு சார்ந்து வாழ்றோண்ணே. நாங்க ரயில்வே சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். முந்தானேத்து 500 பேத்துக்கு வட இந்தியர்களுக்கு நம்ம GOC golden rock Ponmalai work ஷாப்ல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்திருக்கு.
ம்.
அங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் நம்ம தமிழை அப்ரண்டிஸ் பண்ணிருக்கிறான்.
ம்.
இது எப்படி அங்க சாத்தியம்? இது யார் கேட்கறது சொல்லுங்க.
சரி.
இதுக்கு என்ன நம்ம எடப்பாடி ஐயா இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? ஓபிஎஸ் ஐயா என்ன பதில் சொல்ல போறாரு?
சரி.
இப்படி காலகாலமா வந்து வடநாட்டு இளைஞர்களுக்கே நீங்க வேலை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா, அப்ப இங்க தமிழ்நாட்டுல ஆளுகிற அம்மா ஆட்சி ஆழ்ந்துட்டு இருக்கிறப்பவே இப்படி விட்டு கொடுத்துட்டு போனாக்கா இருக்கிற இன்னும் 3-4 மாசம் தான் வித்தியாசமா இருக்கும் ரிசல்ட்.
ம்.
இது எல்லாருமே ரொம்ப வயித்தெரிஞ்சு பேசுறாங்க. எப்படி இந்த மாதிரி நடக்க போச்சு? இது யார் கேள்வி கேட்கறது? இதை கலெக்டர் எப்படி பர்மிஷன் கொடுத்தாரு?
வணக்கம்.
வணக்கம், பாண்டியன் பேசுறேன்.
பேசுங்க.
நமது எம்ஜிஆர் அவர்களால் தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்ட kc palanisamy அவர்கள் ஒருவர் இருக்கிறார்கள். எந்த அடிப்படையிலே, எந்த தகுதி முறையிலே அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார்கள்? அதற்கு ஒரு தக்க முடிவு வேண்டும். அதன் பின்னால் தான் நாம் இந்த தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்ன ஒரு மாற்றம் என்று தெரியும் என்று தென் மாவட்டத்திலே மக்கள் அனைவரும் மிகுந்த ஒரு சிந்தனையோடு காத்திருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் தான் தக்க ஒரு பதில் சொல்ல வேண்டும். நன்றி ஐயா. வணக்கம்.
சரி,
சார், புதுக்கோட்டையிலேருந்து ராஜபிரபு.
சொல்லுங்க ராஜபிரபு.
சார், இனிமேல் வந்து இப்போ வரப்போகிற 2021 எலெக்ஷன் வந்து மோஸ்ட்டாக வந்து சோசியல் மீடியாவில் தான் வந்து எலெக்ஷனுக்கே வந்து கேன்வாஸ் நடக்க போகுது சார். Hello sir.
கேக்குது, சொல்லுங்க.
அதனால் கொஞ்சம் ஐடி விங்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா சார் கொஞ்சம் ரீச் பண்ணலாம் இன்னும் கொஞ்சம் எல்லா இடத்துலையும். ஐடி விங்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்கள் சார். ஸ்ட்ராங் பண்ணி எல்லார்ட்டையும் வந்து இப்போயே கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன பண்ணியிருக்கோம், இவ்வளோ காலமாக என்னென்ன நடந்து நம்ம என்னென்ன சாதனை பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் நம்ம வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்க பண்ணணும் சார்.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் வந்து அவேர்னஸ் கொடுக்கணும் சார்.
ம்.
மோஸ்ட்டாக யங்ஸ்டர்ஸை கொஞ்சம் கொஞ்சம் நிறையா வந்து நம்ம இது பண்ணணும் சார்.
ம்.
என்னோட பேர் தமிழ்ச்செல்வன் சார்.
சொல்லுங்க தமிழ்ச்செல்வன்.
திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்திலேருந்து பேசுகிறேன் சார். நான் சார் வரப்போகிற தேர்தலில் வந்து அதிமுக அமோக வெற்றி பெறணும்னா கண்டிப்பாக இளைஞர்கள் நிறைய பேரை சேர்க்கணும் சார். அப்படி சேர்த்தாதான் சார் நம்ம வந்து அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும்.
ம்.
வணக்கம் சார், நான் கோவை மாவட்டம் கோவை வடக்கு மண்டலம் செந்தில்குமார் சித்தாபுதூர் பேசுறேங்க.
பேசுங்க. ம்.
அதே மாதிரி ஒரு நண்பர் சொன்னாரு, இந்த மொபைல் போன் வந்து அம்மாவோட திட்டத்தை கடைசி திட்டத்தை அது அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அது வந்து இன்னைக்கு எல்லா ஏழை எளிய மக்களுக்கு கையில கிடைச்சிருந்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கொரோனா காலகட்டத்துல கல்வி எல்லாம் கல்வி நிறுவனங்களை க்ளோஸ் பண்ண இந்த டைம்ல அவங்களுக்கு பெரும் உதவியா இருந்திருக்கலாம் கண்டிப்பா.
ம்.
முத்து மணிகண்டன்.
முத்துமணிகண்டன் பேசுங்க.
இப்போ இந்த இ பாஸ் நடைமுறை இருக்குல்ல சார், இப்போ அது கொஞ்சம் ஏதாவது தளர்த்துவாங்களா சார்?
ம்.
இல்ல உண்மையான காரணங்களுக்கு கூட நம்ம ஒரு அப்ளை பண்ணி எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகணும்னா நிறைய பேர் சிரமப்படுறாங்க, ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். சரி, பேசுவோம். அடுத்து யார் பேசுறீங்க?
நன்றி.
வணக்கம் ஐயா. ஹலோ.
அடுத்து யாரு?
பிரேம்குமார். ஹலோ.
பிரேம்குமார் பேசுங்க.
வணக்கம் ஐயா. தேனி மாவட்டத்துல இருந்து பிரேம்குமார் பேசுறேன்.
தேனி பிரேம்குமார்.
ஐயா, ஆக்சுவலி வந்துட்டு என்னன்னா, சில திட்டங்கள் வந்துட்டு அது மக்களுக்கு பயன்படுதான்னு கேட்டா வில்லேஜ்ல இருக்க மக்களுக்கு பயன்படணும். இல்ல இப்ப சப்போஸ் பாத்தீங்கன்னா, இப்ப மகாத்மா காந்தி திட்டத்தின் கீழ பாத்தீங்கன்னா அந்த கோழிப்பண்ணை செட் அமைக்கிறதும் சரி, வாட்டர் பண்ணை அமைக்கிறதும் சரி, இது வந்து உண்மையிலே வில்லேஜ்ல மக்களுக்கு அது போய் சேருதா, ஒரு அந்த திட்டங்கள் வந்து உண்மையிலே வில்லேஜ்ல மக்களுக்கு அது போய் சேருதான்றது உண்மையா எனக்கு தெரியல.
ம். ம்.
உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வசதியானவங்க தான் இந்த மாதிரி திட்டங்களை எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்.
மக்கள் உண்மையில அந்த வில்லேஜ்ல மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேர்றது இல்ல.
ம்.
சொல்லுங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அரசியல் அனுபவம் எனக்கு கிடையாது. உண்மையா ஓப்பனாக சொல்ல போனா அரசியல் அனுபவம் கிடையாது.
ம்
நம்ம ஏடிஎம்கேலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிஎம் செல் மாதிரி ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணிருக்கலான்றது எனக்கு மைண்ட் தோணுது.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த மக்கள் திட்டங்கள் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இல்ல நம்மளோட குறைகளை லான்ச் பண்றதாலும் சரி, அது ரிலேட்டடா நம்ம வெப்சைட் கிரியேட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது நம்ம கட்சியில ஏதாவது பண்ணாதான் நம்ம ஒரு அடுத்த இதுல வந்துட்டு நம்ம மக்கள் குறைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணணுன்றது என் சார்பில் கேட்டுக்கொள்ள ஒரு விண்ணப்பம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் இது வரைக்கும் வந்து பேசி இருக்கிறீங்க. முதல் முறையா இன்னைக்கு ஒரு ட்ரையல்ல ஒரு 40 பேருக்கு மேல வந்து நம்ம ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு கனெக்ட் பண்ணி இருக்கிறோம். அது வெற்றிகரமா வந்து வந்திருக்குது. பேசுனதே 30 பேர் வந்து இன்னைக்கு வந்து இதுல பேசியிருக்கீங்க. 40க்கு மேற்பட்டவங்க ஸ்கிரீன்ல இதுல வந்து தெரிஞ்சிருக்கிறீங்க. கருத்துக்குரிய அத்தனை பேருக்கும் நன்றி. இது இன்னும் உங்க பகுதிகளில் இருக்கிற நண்பர்கள், தெரிந்தவர்கள் எல்லார்ட்டையும் வந்து சொல்லுங்க. எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்போம். இந்த இயக்கத்தை வலிமையான இயக்கமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மீட்டெடுத்து கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்ற ஒரு புரட்சி தலைவர் MGR அவர்களது உருவாக்கிய அந்த விதிகளின்படி அடிப்படை தொண்டர்கள் வாக்களித்து இந்த கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்கணும். இந்த கட்சிக்கு உண்மையாக உழைத்தவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலையும் சரி, அம்மா காலத்திலையும் சரி, அவர்கள் வழிவந்த அவர்கள் வீட்டு குழந்தைகள் பல பேர் இன்னைக்கு சொன்னாங்க, இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. அந்த செல்போன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட திட்டம். இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் வந்து அதை செயல்படுத்தல. இது போன்ற விஷயங்களை வந்து இவர்கள் வந்து செயல்படுத்தணும். வருகிற தேர்தலுக்கு இந்த இளைஞர்களை ஐடிவிங்க நல்ல முறையில வந்து பயன்படுத்தணும். இன்னும் காலங்கள் இருக்குது, நம்ம நிறைய கருத்துக்களை வந்து பரிமாறுவோம். இது தொடர்ச்சியா இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். எல்லோருமே பார்த்தீங்கன்னா புதிது புதிதா வர்றவங்க தான் வந்து பேசுறாங்க. அடுத்த நிகழ்ச்சிகள்லயும் உங்க நண்பர்களை, நம்ம கட்சிக்காரங்க, பாதிக்கப்பட்டவங்களை பேச சொல்லுங்க. வருகை தந்து உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.